பாஜகவோட பாசிச பாஜகவோடையும் கூட்டணி இல்லை, நம்ம வந்து மக்களோட விரோத ஆட்சியான திமுகவோடையும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அப்பையிலேருந்தே அவர் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதை வந்து அந்த கட்சி வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது இன்ன வரைக்கும். இப்போ என்ன உள்ள அப்படின்னா, திமுக ஒரு வகையில் பயப்படுது. என்ன எப்படின்னா, பிஜேபியோட விஜய் போயிருந்தா, அந்த கூட்டணிக்குள்ளே போயிருந்தா உண்மையிலேயே வந்து இது பிஜேபியோட பிடிமி தான் அது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முத்திரை கொடுத்து அவங்கள இந்த பாஜகவோட வெறுப்பு வாக்குகளை பூரா நம்ம அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இவங்க ஒரு எதிர்பார்த்தாங்க. அதுக்கு வந்து ஆரம்பத்திலே முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாலும் மக்களுக்கு சிறு சந்தேகங்களை எழுப்பி எழுப்பிக்கிட்டே இந்த திமுக கூட்டணி கட்சிகள், திமுக கட்சிகள்லாம் இருந்தது. அதை வந்து மிக அருமையாக ஒரு முற்றுப்புள்ளியை வச்சு விட்டு, அந்த பக்கம் எங்களுக்கு வேலையே இல்லை, உங்கள் பக்கம் எனக்கு வேலையே இல்லை, நான் நேராக மக்கள்கிட்ட தான் போகிறேன் அப்படின்ட்டு.